அனைவருக்கும் காலை வணக்கம்ங்க. இப்போ நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி பேய்க்குளம்னு சொல்லிட்டு ஒரு சைட் பார்த்துட்டு நம்ம கன்னியாகுமரியில் ஆல்ரெடி ஒரு சைட் பண்ணியிருக்கிறோம். இந்த சைட்டு இது வந்து கன்னியாகுமரியில் 5 கிராமம்னு சொல்லிட்டு சைட். இது ஒரு ரிசார்ட் மாதிரி பண்ணியிருக்கிறோம். ஒரு 4 கார்னர் போட்டிருக்கிறோம். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 4 கார்னர் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட இது முடிச்சு ஒரு 6 மாதம் ஆச்சு இந்த சைட்டு. பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே வந்து ஸ்டீல் கிரீன்னு சொல்லிட்டு கலர் போட்டிருக்கிறோம். சுற்றியும் அந்த மல்டிவுட்டில் அந்த தூவானம் நம்ம வச்சுருக்கிறோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் டைப், அடுத்த வீடியோவில் உள்ள கிளியர் எடுத்து போடுறேன். Agasthya tile roof பொறுத்தளவுக்கு நம்ம எந்த ஊராக இருந்தாலும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து சைட்டு கன்னியாகுமரி 5 கிராமம்னு சொல்லிட்டு சைட்டில் இருக்கிறேன். Agasthya tile roof வாழ்க வளமுடன். நன்றிங்க. அனைவருக்கும் காலை வணக்கம்ங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் இருக்குது. கன்னியாகுமரியில் 5 கிராமம்னு சொல்லிட்டு சைட் இது. நம்ம வந்து ஒரு ரிசார்ட் மாதிரி பண்ணியிருக்கிறோம். மேலே வந்து ஸ்டீல் கிரீன்னு சொல்லிட்டு செராமிக்கோடு கலர் போட்டிருக்கோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூவோடு மேட் ஃபினிஷிங் சொல்லுவாங்க, அது போட்டிருக்கோம் சீலிங் டைப்பில். இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா சார் ஒரு கேண்டீன் மாதிரி யூஸ் பண்ண போகிறாங்க. இந்த ரிசார்ட்டில் வந்து தங்குறவங்களுக்கு மட்டும் ஒரு ஃபுட்டு இது பண்ணுற மாதிரி இந்த இடம் இது யூஸ் பண்ணுறதுக்காக. இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா கிச்சன் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடம் கிச்சன். இது வந்து அப்படியே டேபிள் சேர் போட்டுட்டு அப்படியே ஃபுட்டு இது பண்ணுற மாதிரி சாப்பிட்றதுக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் 5 கிராமம்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக. Agasthya tile roof வாழ்க வளமுடன். நன்றிங்க.